Vaaragi Matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்திங்கன்னா நந்தினி. உங்களுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு வயது ஆகுது. உங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சிருக்கிறதா தான் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக ஒரு பூ கடை வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் மணம் தான் சம்மதமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் வந்து இவங்க சொந்த மாமாவை மேரேஜ் பண்ணி நல்லா சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் ஒரு ஆறு மாதத்துலேயே ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ தனிமையில் விடோவாக தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து படிக்கலனாலும் பரவாயில்ல, ஜாதி எதுவும் தடை இல்லை, அதை நல்லா ம லைஃப் லாங் நம்மளை தன்னை த நல்லா பார்த்துக்கிற சிறந்த மணமகனாக தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்குறாங்க. இவங்களோட வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து படிப்பு கம்மியாக இருந்தாலும் ஆனால் சொத்து பூர்வீக சொத்துன்னு பூர்வீக சொத்து இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. கோல்டும் ஒரு எழுபது பவுனுக்கு மேலே வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய மணமகனுக்கும் கோல்டு போட்டு வண்டி வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மஞ்சள் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களை தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகள் பேர் பார்த்திங்கன்னா மணிமேகலை, வயது முப்பத்தேழு வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாய இந்து சமுதாயத்தில் ஆதி ஆதி திராவிடர் ஊர் பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா மீனம் ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா டிகிரி முடிச்சுட்டு சொந்தமாக ஒரு மரப்பட்டறை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கதா சொல்லியிருக்காங்க. படித்த படிப்புக்கெல்லாம் எங்கேயுமே போக தேவையில்ல அப்படின்ட்டு இவங்க சொந்தமாகவே பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு மரப்பட்டறை வச்சு அதில் நல்ல ஒரு வருமானம் பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் மணம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் ம திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சு தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவரும் ஏதோ டிகிரி முடிச்சுட்டு அந்த மா மணமகனாக இருந்தால் போதும், அவங்களுக்கு குழந்தைகள் இருந்துட்டாலும் எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஜாதி வேதாலும் தடை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் நல்லா சொகுசான ஃபேமிலியாக வாழ்ந்துட்டுருக்கிறதா தான் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா கடலூரில் தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களை தொடர்பு கொள்வாங்க.